இதுக்கெல்லாம் காப்பி ஒரு கேடாக்கும். சும்மா என்கிட்ட வந்து சாரி பூரின்லாம் ட்ராமா பண்ணுற வேலை வச்சுக்கிட்டாத சொல்லிக்கிட்டேன்.
இங்க பாரு ரமணி, நீ நினைக்க மாதிரியான குடும்பம் இது கிடையாது. உன் மனசுல என்னத்தையோ நினைச்சுக்கிட்டு நீ மொத்த வன்மத்தையும் அந்த பிள்ளை மேல கக்கிக்கிட்டு இருக்க மாதிரி எனக்கு தோணுது. இப்ப நீ சொல்லியதை பார்த்தா உன் தம்பி தம்பி பொண்டாட்டி பிள்ளைகளோ நினைச்சுதான் நீ அந்த எண்ணத்துலதான் நீ அந்த பிள்ளைகிட்ட அப்படி பேசிருப்பியோன்னு தோணுது. நான் எனக்கு அப்பவே நீ பேசும்போதே எந்திரிச்சு வெளியே வந்துடலாமான்ற அளவுக்கு தோணிருச்சு.
ஐயே அப்படிலாம் இல்லைங்க, வந்தப்பெல்லாம் அப்படி தோணலை. இப்போ இந்த மூத்த பிள்ளை நல்லா படிக்கும், இளைய பிள்ளை பேர் இப்படிலாம் சொன்னப்போ தான் எனக்கு என் தம்பி சொன்ன ஞாபகம். அதான் ஒருவேளை தம்பி பிள்ளைலாம் இருக்குமோ, தம்பி பொண்டாட்டி வேற லட்சுமி தான், ஒருவேளை அந்த குடும்பமாக இருக்குமோன்னு நினச்சி தான் நான் கேட்டேன். வேற ஒன்றும் கிடையாது. எனக்கு என்ன பையனாங்க, நம்ம பையன் இந்த குடும்பத்தை பற்றி ரொம்ப பெருமையாக பேசினானா அந்த பொம்பளை அந்த பிள்ளையெல்லாம், அதனால எனக்கு ஒரு பயம் பார்த்துக்கிடுங்க. நம்ம கையை விட்டு இந்த பையன் போயிருவானோ, நம்ம சொல் பேச்சு கேட்காம இந்த பிள்ளைகளையே கட்டிக்கணும்னு எதை நினச்சிருவானோ அப்படிங்கிற ஒரு பயத்தில் ஒரு ஆத்தாமையில நான் பேசிட்டே பார்த்துக்கிடுங்க. வேற ஒன்றும் இல்லைங்க. இந்த வயசுல எல்லா பிள்ளைகளுக்கும் தோன்றது தானேங்க, அந்த பயந்தாங்க, வேற ஒன்றும் இல்லை.
அப்படின்னா நீ உன் பிள்ளைய தான் கண்டிக்கணும், அடுத்த பிள்ளைய தண்டிக்கிற மாதிரி பேசக்கூடாது.
ஏங்க நான் ரொம்ப கோபமாக பேசிட்டேனோ? நான் அந்த பிள்ளைகிட்ட சிரிச்சு சிரிச்சு தானங்க பேசினேன். அதை முக்கியமாக கேட்க வேண்டிய கேள்வியே கேட்டேன், ஒரு வேளை இருக்குமோன்னு.
எனக்கு என்னமோ நீ பேசின விதம் பிடிக்கல ரமணி, பாத்துக்க. எனக்கு வேற என்ன சொல்லன்னு தெரியல, பாத்து கவனமா பேசு. நம்ம இங்க இந்த பிள்ளைய கண்டிக்க வரல, நன்றி சொல்ல வந்தோம், அதை மனசுல வச்சுக்க. உன் தாலி செயினை காப்பாத்தி தந்த பிள்ளை. அவங்க அம்மா வந்ததும் பார்த்துட்டு நம்ம பாட்டுக்கு கிளம்பி போயிட்டே இருக்க போறோம். அவங்க கிட்டயும் நீ இந்த மாதிரி பேசிட்டு இருக்காத சொல்லிட்டேன்.
நான் ஒன்றும் தப்பாக பேசல என்ன, நம்ம பிள்ளைகிட்ட அவள் எவ்வளோ தூரம் பழகுறா என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காண்டி கேட்டேன். அதுவும் அந்த பிள்ளைய நம்ம பையன் கூட பைக்கில் பார்த்த ஞாபகம் இருந்துச்சு, அதனால தான் கேட்டேன். அது நீயாக தான் இருக்குமோமான்ட்டு கேட்டேன், வேற ஒன்றும் இல்லை. நீங்கள் ரொம்ப தான்.
சரி, இப்போ உனக்கு சந்தேகம் தீர்ந்துதா? உங்க ஊரும் வேற, உங்க தம்பி பொண்டாட்டி லட்சுமி ஊரும் வேற, அப்ப இந்த ஊரும் வேற. அப்ப அது உங்க தம்பி பொண்டாட்டியா இருக்க வாய்ப்பு இல்ல, தம்பி பொண்டாட்டி பிள்ளைகளாவும் இருக்க வாய்ப்பு இல்ல. அப்படின்னா உனக்கு இப்ப சந்தேகம் தீர்ந்தது இல்ல? இது வேற யாரோ லட்சுமி, வேற யாரோ பிள்ளைகள். சரியா? நீ போட்டு மனசை குழப்பிக்கிடாத.
சரிங்க, இருந்தாலும் மனசுக்குள்ளே கொஞ்சம் உறுத்திக்கிட்டே இருக்கு. அந்த பிள்ளைகள்கிட்ட உள்ளே போனதும் கேட்டு பார்ப்போமாங்க உங்கள் அப்பா பேர் என்னன்னு. அதுவும் வேற வேறன்னு வைங்க, என் சந்தேகம் ஃபுல்லாக தீந்துரும். அதுக்கப்புறமா அவிய அம்மா வந்தாலும் அதை பார்த்துட்டோன்னா நமக்கு ஃபுல்லாக சந்தேகம் தீந்துருங்க, அவ்வளோதான்.
சரி வா, ஐயா அம்மா வரட்டும். நீ ஐயா அம்மையை பார்த்து சந்தேகத்தையும் தீர்த்துக்க. முத அந்த பிள்ளைகள்ட்டையும் போய் கேட்டுக்கிடலாம். முத வா உள்ள போலாம்.
ஆ சரிங்க. உனக்கு என் மேலே அவ்வளோ அக்கறை இருந்தால் ஏம்மா நன்றி சொல்லலாம் வீட்டுக்கு போனால் அதான் அன்னைக்கே சொல்லியாச்சுல, வேணா ஃபோனில் சொல்லுங்கன்னு நீ ஒரு ஃபோனை போட்டு கொடுத்துருக்கணும். இப்படி வீட்டுக்கே யாராவது கூட்டிகிட்டு வருவாங்களால? அறிவு இருக்கா?
ஆமால, ஒரு ஃபோனை பண்ணி பேச வச்சிருந்துருக்கலாம்ல. சரி, ஆன்ட்டியும் நல்லா பேசுவாங்களே என்கிட்டலாம். அதான் சரி எங்கள் அம்மா அப்பாவும் கூப்பிட்டு வரலான்னு ஒரு ஆசையில் கூப்பிட்டு வந்தேன்.
எங்கள் அப்பாவுக்கு என்னன்னு தெரியாது, நான் காலேஜை கட் அடிச்சுட்டு கோயிலுக்கு வந்த விஷயம்லாம். எங்கள் அம்மா அன்னைக்கே சமாளிச்சால, உனக்கே தெரியும்ல, நீ ஃபோனை கொண்டு வந்து தர வரும்போது.
ஆமால.
இப்போ எங்கள் அப்பா வர்ற நேரம் ஆயிடுச்சு, ஒழுங்கா சீக்கிரம் கிளம்புற வழியை பாருங்க. எங்கள் அம்மா வேற இன்னும் காணோம். கும்மி வந்தாலாவது அவளை பார்த்துட்டு நீங்கள் கிளம்புவியேன்னு பார்த்தேன்னா அவளும் வந்து தொலைய மாட்டேங்கா. எங்கள் அப்பா வந்தவன்னா யாருமா என்ன ஏதுன்னு கேள்வி கேட்பாவ. அப்போ உங்கள் வீட்டில் உள்ளேயே அப்படியே எல்லாத்தையும் புட்டு புட்டு வைப்பாங்க. அப்போ நான் தான் மாட்டுவேன், நீங்கள் பாட்டுக்கு போயிருவிய. அப்புறம் எங்கள் அப்பா எப்போனா என்னைய நம்புவாவளா? காலேஜுக்கு படிக்க போகிற பிள்ளை இப்படி கட்டடிச்சிட்டு ஊர் சவாரிட்டு அலையுதுன்னு நாளைக்கு என் மேலே கோவப்படுவாவளா? குடிச்சிட்டு வந்தாவன்னா அம்மாக்கிட்ட அதையே காரணம் சொல்லி சொல்லி ஏதாவது சண்டை போடுவாவ.
சாரி சந்தியா, இவ்வளோ ப்ராப்ளம் வரும்னு நான் யோசிக்கல.
அதான் என்னை பற்றிலாம் யோசிச்சிடாத, உன்னை பற்றி மட்டுமே யோசி. ஆ என்னம்மா, என்ன உங்கள் அம்மாவை காணோம்? தெரியல ஆண்டி, இப்போ வந்துருவாங்கன்னு நினைக்கிறேன். நீங்கள் உட்காருங்க. ஆ சரிம்மா சரி. நாங்கள் சும்மா முத்தத்தை போய் பார்க்க போனோம். நல்லா செடியெல்லாம் நிறைய வச்சிருந்தியல்ல, அதை நல்லா அழகா இருக்கேன்னு பார்த்துட்டு இருந்தோம். ஆ சரி ஆண்டி, பரவாயில்ல உட்காருங்க.
நல்லா இருக்குமா உங்க வீடு? சின்ன வீடா இருந்தாலும் நல்லா அழகா வச்சிருக்கீங்க.
Thanks uncle.
நாங்க வரும்போது வாங்க நல்லா சிரிச்ச முஞ்சா இருந்த, அதுக்கப்புறம் மூஞ்சி வாடி வெயிலா இருக்கு. ஏம்மா நாங்க வந்தது உனக்கு பிடிக்கலையோ?
ஐயோ அப்படிலாம் இல்லை அங்கிள்.
ஆ இப்படி சிரிச்ச மாதிரி இருமா, அதுதான் அழகா இருக்கும்.
ஆ சரி அங்கிள். பால் பொங்கிருச்சு. இப்போ உப்பு, சர்க்கரை, சோடாப்பு மூணு இருக்குது. இதில் எதை போடலாம்? அந்த வழுக்க தலையணையும் அந்த சரணு கம்நாட்டியும் கூட நான் மன்னிச்சிருவேன். அந்த கிழவியை மட்டும் என்னால் மன்னிக்கவே முடியாது. அந்த கிழவிக்கு கொஞ்சம் உப்பு, கொஞ்சம் சோடா உப்பு, இந்த ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி காஃபி கொடுக்க போகிறேன். போனால் போகுது, கிழவிக்கு சால்ட்டு கூட கொஞ்சம் சீனியும் போட்டு கொடுப்போம். மூணையும் கலந்தடிச்சு கொடுத்துருவோம். கிழவி இன்னைக்கு ஃபுல்லாக பாத்ரூமில் தான் கிடக்கும் பாரு. எங்கள் அக்காவையா வெறுப்பேத்துற மாதிரி பேசுகிற? உன்னை என்ன பண்ணுறேன்னு பாரு. எக்கோ தண்ணி போதுமா? ஆ தண்ணி போதும் சரசு. இனிமே கொஞ்சம் மண்ணு மட்டும் இந்த இடத்துல போட்டு விட்டேன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த உமா மண் அள்ளிட்டு வர சொல்லியிருக்கேன். இந்த தெருவில் போய் அள்ளிட்டு வரேன்னா பெரிய பொண்ணை இழுச்சு வச்சு கூட இருன்னு சொல்லி உள்ள விட்டுருக்கேன். வாங்க இருக்கா. ஆ சரி சரி சரசு. நல்ல வேலை நம்ம இங்கே இருந்தோம், இருந்ததுனால சரியா போச்சு. இல்லாட்டினா அவ ஒத்தையில கிடந்துதான் எல்லாம் பாடு பார்க்கணும். பரட்டு பரட்டுன்னு அவ்வளோ மண்ணையும் மடியில் அள்ளி கொண்டு போய் கொட்டிட வேண்டியதுதான். எவ்வளோ அந்த கூறு கட்டவா மடியில மண் அள்ளிக்கிட்டு இருக்கவா? வேற யாரு? நான் தான். என்ன பத்திராளி அக்கா இங்க என்னத்துக்கெல்லாம் மண்ணை சுடிதாரில் அள்ளி வீணாக்கிக்கிட்டு இருக்கா சுடிதார? ஒரு பிளாப்டி கிளாப்டி இல்லைன்னா கடாப்டி என்னத்தையாவது எடுத்துட்டு வந்து அள்ளிட்டு போக வேண்டியது தானே. அவசரத்துக்கு ஒன்றும் கிடைக்கல, அதான் அள்ளிக்கிட்டு இருந்தேன். ஆமா நீங்க என்ன இந்த பக்கம்னு கேட்டேன். நான் லட்சுமியை பார்க்க வந்தேன். லட்சுமி எங்க உள்ளேயா இருக்கா? இழுச்சு வச்சு வீட்டுல? ஆமா உள்ளதா இருக்காவ, போங்க போங்க. கூறு கட்டவா மண் அள்ளியதுக்கு வேற எதுவும் கிடைக்கலன்னு சுடிதாரில் அள்ளிட்டு அடக்காலாம். எப்பப்பா குறுக்கெல்லாம் நல்லா நொந்து போச்சு. பெரிய பொண்ணு வீட்டில் வேற ஃபுல்லாக வேலை பார்த்தோமா, இங்கேயும் வந்து செய்ய முடியல. இனிமேல் வீட்டிலலாம் இன்னைக்கு ஒன்றும் செய்யப்படாதப்பா, போனதும் போய் படுத்துக்கிடணும். ஆமாக்கா போனதும் போய் படுங்க. பிள்ளைகள ஒரு டம்ளர் காப்பியை போட்டு தர சொல்லிட்டு தோசை கிசை ஏதோ மாவு இருந்தேன்னா ஊற்றி தர சொல்லுக்க. ஏதாவது வச்சு இன்னைக்கு சமாளிங்க. நானும் அப்படிதான் ஏதாவது பண்ணணும். ஆமாம் பிள்ளைகள தான் இன்னைக்கு வேலை செய்ய சொல்லணும். நம்மளாலலாம் இதுக்கு மேலே செய்ய முடியாது. ஏழா லட்சுமி. ஆ வாங்க பத்திராளி அக்கா. ஏலா உன் வீட்டுக்கு அங்க விருந்தாள் வந்திருக்கு, நீ என்னங்க பண்ணிக்கிட்டு இருக்கா? என்னது என் வீட்டுக்கு விருந்தாள் வந்திருக்கா? யாருக்கு? யாரெல்லாம் தெரியல லட்சுமி. நான் போனேன், உன் மோல தான் இருந்தாளுவே. உனக்கு போனை பண்ணி பார்த்தாளுவெல்லாம் உனக்கு போனும் வராண்டங்கன்னு சொல்லிக்கிட்டு இருந்தாளுவே. அதான் பெரிய பொண்ணு வீட்டில் போய் பார்த்துருப்பாளுவ போல இருக்கு, நீ அங்கேயும் இல்லையாமே. அதான் எங்கே போனாவன்னு தெரிலன்னு மறுபடியும் சின்னவா வீட்டுக்கு வந்தா. ஒருவேளை நீ இங்கே தான் இருப்பியா இருக்கும்னு சொல்லிட்டு தான் நான் சொல்லிட்டு வரேன்னு சொல்லிட்டு வந்தேன். சீக்கிரமா போ, பிள்ளைல இருந்தா காப்பி போட்டு கொடுக்க சொல்லியிருக்கேன், கொடுக்கேன்னு நிச்சுவே. அது எவ்வளோ நேரம் தான் இருந்து பேசும். நீ போ, யார் என்னன்னு போய் பாரு. அது அப்பயே கிளம்புறேன்னு நிச்சுவே. நான் தான் தான் சொல்கிறேன் லட்சுமி இப்போ வந்துருவான்னு. ஓடு ஓடு, சீக்கிரம் போய் பாரு. ஐயே அப்ப அது யாருன்னு தெரியல எனக்கு.
நானும் அப்பவே கிளம்பணும்னு இருந்தேன். பெரிய பொண்ணு வீட்டுல வேலையெல்லாம் முடிச்சுட்டு அங்கிருந்து இழுத்து வச்சு சரி ஒரு எட்டு பார்க்கலாமேன்னு வந்தோம். இங்க வந்துட்டு ஒரு எட்டு பார்த்துட்டு கிளம்பலான்னு பார்த்தா இழுச்ச வச்சு கிளம்பிய நேரத்துலன்னு பார்த்து வாந்தி எடுத்துட்டா. ஆமா, வேற அவளை அந்தால போட்டுட்டு போக முடியாதே. அவ தானே குனிஞ்சு நிமிந்து அவளை வேலையும் பார்க்கணும். அந்த தான் சரின்னு அவளை உள்ள படுக்க வச்சுட்டு நாங்கள் பார்த்துக்கிட்டு இருந்தோம். ஒரே அழுவை, யார் இருக்கா எனக்கு வளகாப்பு செய்யன்னு. அதனாலதான் அவ வாந்தி எடுத்துட்டா. இல்லாட்டின்னா அவ வாந்தி எடுத்திருக்க மாட்டா. அவ கொஞ்சம் வாந்தி மயக்கம் தலை சுத்துன்னு ஒன்றும் இல்லைன்னா. ஆமா, ஏங்கி ஏங்கி அழுதுட்டு நடந்திருக்கா. அதான் ஆளு மறுபடியும் வாந்தி. ஐயே அப்படியா? ஆமா, இப்ப ஆளை சமாதானப்படுத்தி வச்சிருக்கு. 5வது மாசம் வளகாப்பு, 7வது மாசம் வளகாப்பு, 9வது மாசம் வளகாப்பு எல்லாம் சிறப்பா செஞ்சிடலான்னு. சரி சொல்லுங்கடே, வளகாப்பு வைக்கும்போது நானும் வாரேன். ஆ சொல்லிடுவோம் சொல்லிடுவோம். லட்சுமிக்கு அந்த மண்ணை எங்க போடணும்னு சொல்லுங்க. ஆ உமா, நாங்கன்னு போடு, போட்டு அப்படியே பரப்பி விடு. வேற ரொம்ப ஈரமா கிடக்கு பத்தியா, வழுக்கி கிழிக்கி விழுந்துடக்கூடாதுல்ல, அதான். ஆமா நல்லா பரப்பி விடு உமா. அவ பரப்பி விடியதெல்லாம் இருக்கட்டும் லட்சுமி, நீ ஓடு. உங்க வீட்டுக்கு விருந்தாளி வந்திருக்குன்னு போய் பாரு என்ன ஏதுன்னு. ஐயா ஆமா எக்கோ, நீங்க எப்ப போங்க, நாங்க பாத்துக்கிட்டே இழுச்ச வச்சிய, அதுக்கப்புறமா வீட்டுக்கு போறோம். ஆ சரி சரசு. ஏடா உமா, நான் வீட்டுக்கு போயிட்டாரு என்ன, யாரோ வந்திருக்காவளாம் பத்துக்க. அப்படியா, சரி போயிட்டாங்க அப்போ. சரி பத்ராளி அக்கா, நான் இப்ப வீட்டுக்கு போறேன், அப்புறமா பேசுவோம். ஆ சரி சரி நீ போ.
ஏம்மா உங்க அப்பா பேர் என்னம்மா?
இந்தாங்க ஆண்டி காஃபி, முத காஃபியை குடிங்க. ஐயோ அது இல்லை ஆண்டி, இந்த காஃபி எடுத்துக்கோங்க.
இதுவாம்மா?
ஆமா ஆண்டி அதான். நீங்க கொஞ்சம் சுகர் கம்மியான்னு கேட்டீங்கல்ல, அதனாலதான் அதுல சுகர் கம்மியா போட்டிருக்கேன், அதான் தனியா வச்சிருந்தேன். ஆ இனிமே குடிங்க.
ஆ நல்ல பிள்ளையா தான் இருக்கா.
ம் குடிச்சதுக்கு அப்புறம் தெரியும் நான் யாருன்னு. இந்தாங்க அங்கிள், நீங்களும் காஃபி எடுத்துக்கோங்க.
ஆ சரிம்மா.
ஏ ஆத்தி,
என்னாச்சு ரமணி, வாங்கி சுட்டுக்கிட்டா? கொஞ்சம் பார்த்து பொறுமையா குடி, காப்பி சூடா இருக்குல்ல.
இல்லைங்க காப்பி.
நான் சொன்னேன்லம்மா இங்க காஃபி சூப்பரா இருக்கும்னு, குடிமா நல்லா இருக்கும்.
விவஸ்தை கெட்ட பையன், எத்தனை நாள் இவனுக்குன்னு பார்த்து பார்த்து எல்லாம் செஞ்சு செஞ்சு கொடுத்துருக்கேன். ஒரு நாள் நல்லா இருக்குன்னு நம்மளை பாராட்டினது இல்லை. இந்த ஒரு டம்ளர் காப்பிக்கு இந்த பாட்டு பாராட்டியான். ஆனால் நம்ம காப்பியை வாயில வைக்க அவளையே, அவனுக்கு அதே காப்பியை தானே கொடுத்துருப்பான் அந்த பிள்ளை. அவன் என்ன நல்லா இருக்குங்க, நம்மளுக்கு இதை வாயில வைக்க அவள. இப்போ இதை நல்லா இல்லைன்னு சொன்னா நம்ம வேணும்னே சொல்லியேன்னு நினைப்பாரு இந்த மனுஷன். இந்த பிள்ளை நமக்கு மட்டும் என்னத்தையும் போட்டு தந்துட்டா கலந்து. காப்பிக்கு சீனி போடுவாவ கண்டிருக்கு, சீனி கூட சேர்த்து உப்பையும்லாம் போட்டு வச்சிருக்க அந்த கழுதை.
காப்பி நல்லா அருமையா இருக்குமா, சூப்பரா போட்டிருக்க, நல்லா சமைப்பியோ?
இல்ல அங்கிள், நாங்க ரொம்ப சமைக்க மாட்டோம், எங்க அம்மா தான் சமைப்பாங்க. எங்க அம்மாக்கு உடம்பு சரியில்லைன்னா தான் நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஏதாவது சமைப்போம்.
இங்கே வரல சரணு, ஒழுங்கு மரியாதையாக உங்கள் அப்பா அம்மாவை கூட்டிட்டு சீக்கிரம் காப்பியை குடிச்சிட்டு கிளம்பிரு. எங்கள் அம்மா வருவான்னு பார்த்தா இன்னும் காணோம். எங்கள் அப்பா வர்றதுக்குள்ளே கிளம்புற வேலையை பாரு சொல்லிட்டேன். நான் மட்டும் மாட்டிக்கிட்டேன்னு வை எங்கள் வீட்டில், அதுக்கப்புறம் உங்ககிட்ட நான் ஜென்மத்துக்கும் பேச மாட்டேன் பார்த்துக்க.
சரி சந்தியா, நீ எதுக்கும் பயப்படாத. நான் இப்போ எங்க அம்மா அப்பாவை கூட்டிட்டு கிளம்பிடுறேன் ஏதாவது சொல்லிட்டு.
ம் அதை முத செய்.
சந்தியா, நானும் வீட்டுக்கு போயிட்டு வரட்டுமா?
இன்னும் கொஞ்ச நேரம் இருப்ப பூமாரி, இவங்க கிளம்புனதுக்கு அப்புறம் போ. என்ன?
ம் சரி சந்தியா.
இந்த காப்பியை குடிக்கிறதுக்கு தான் இந்த பீத்து பீத்து நானாக்கும் இவன்.
ஏம்மா என்ன காஃபியை வச்சுக்கிட்டே இருக்க?
ஆ அந்த குடிக்கிறேன் ஐயா.
ஆ சீக்கிரம் குடி. நீ வேற சரண்யாக்கு சாரி எடுக்க போகணும் நல்லா. நம்ம கிளம்பலாம். அவங்க வர்றதுக்கு ஆன்ட்டி வேற லேட் ஆகும் போல இருக்கு. நம்ம கிளம்புவோம் என்ன காஃபி குடிச்சிட்டு.
ஆ சரியா. என் மோவன் கிளம்பலான்ட்டான். அதுவும் சரண்யாக்கு ட்ரெஸ் எடுக்கிறதுக்கு சொல்லிட்டான். அதுக்காகவாவது பல்ல கடிச்சிக்கிட்டு இந்த கேவலமான காப்பியை வாயில ஊற்றிட்டு போவோம். சப்பா வாந்தி வந்துடும் போல இருக்கு. வெளியே போய் வாந்தி எடுத்துடணும் முத.
சரி எப்பா கிளம்பலாமா?
ஆ கிளம்பலாம்யா.
அப்பனா எந்திரிங்க, அப்படியே உட்காந்துருக்கியே. இன்னொரு டம்ளர் காப்பி வேணும்னா வீட்டுக்கு வாங்க, காப்பி போட்டு தாரேன்.
இல்ல இல்ல, வீட்டுல இருந்து யாரும் வரலையே, பெரியவங்கள பாக்கலையேன்னு நினைச்சுக்கிட்டு தான் வேற அப்படியே இருக்கு.
அதான் நம்ம பையனே கிளம்பலான்னு சொல்லிட்டான்ல. நம்ம தான் அந்த பொண்ணுக்கு பார்த்து thanks சொல்லிட்டோம். அந்த பூ பழம்லாம் வாங்கிட்டு வந்திருக்கோம். அதை பார்த்துட்டு ஐயா அம்மாட்ட சொல்லுவாவ, பார்த்துக்கிடலாம்.
ஆமாப்பா, நமக்கு வேற நேரம் ஆகுதுல்லப்பா. நம்ம வேற சரண்யாக்கு ட்ரெஸ் எடுக்கணும், இன்னும் வேற 2-3 திங்ஸ் எல்லாமா வாங்கணும்னு சொன்னாங்க. இப்போ போனாதான் சரியா இருக்கும். நம்ம கிளம்பலாம்ப்பா.
சரியா, நீ சொன்னா சரி. சரி வாங்க போவோம் போ.
என்ன ஆண்டி, காஃபி சூப்பரா இருந்துச்சா?
ஆமாம்மா, ரொம்ப நல்லா இருந்துச்சு.
சக்கரைலாம் கரெக்டா இருந்துச்சா ஆண்டி?
ஆமாம்மா, சக்கரை அளவுலாம் அவ்வளோ அழகா கரெக்டா போட்டிருக்க. நல்லா இருந்துச்சு காப்பி.
வீட்டுக்கு வரேன், ஹோம்ஒர்க்கு காலி தண்ணி ஊத்துறேனுமே. இங்கே பாருமா, வீட்டுக்கெல்லாம் யாரும் விருந்தாள் வந்தால் நீ காப்பி போட்டுறாதம்மா, உங்கள் அம்மாவையே போட சொல்லுன்னு.
ஆ சரி ஆண்டி. ஆனா உங்களுக்கு மட்டும் நானே போட்டு தரேன். இனிமே வந்தா சொல்லுங்க.
எம்மா வேண்டாம் தெய்வம் காஃபியே. எங்க வாங்க கிளம்புவோம். எனக்கு வேற வாந்தி வர மாதிரி இருக்குங்க. பரட்டிக்கிட்டு பரட்டிக்கிட்டு வருது ஒரு மாதிரி. வாங்க சீக்கிரம்.
கொஞ்சம் இரு ரமணி, அந்த பிள்ளைகிட்ட பேசிட்டு வரேன்.
சரி நீங்கள் பேசிட்டு வாங்க, நான் காருக்கு போகிறேன்.
ரமணி, அந்த பிள்ளைகிட்ட சொல்லிட்டு போ ஒரு வார்த்தை.
எம்மா நாங்கள் போயிட்டாரண்ணே. ஆ சரி ஆண்டி. எனக்கு கொஞ்சம் ஒரு மாதிரி ஒமட்டலாக இருக்க மாதிரி இருக்கு பார்த்துக்க. நான் கொஞ்சம் வெளியே போகிறேன், பேசிட்டு இவங்க வருவாங்க. ஆ சரி.
உன்னைய பார்த்ததுல எனக்கு ரொம்ப சந்தோஷமா.
கிழவி ஒரே ஓட்டமாக ஓடிருச்சா?
உங்க வீட்டுல உள்ள பெரியவங்க யாரையும் பார்க்க முடியல, அதான் கொஞ்சம் வருத்தம். சரி இன்னொரு நாள் பார்க்கலாம் என்ன? சரி நாங்க வாரோம், வந்ததுன்னு சொல்லுங்க என்ன. உங்க அம்மா அப்பாட்ட எல்லாம் அங்க கேட்டேன்னு சொல்லுங்க.
ஆ சரி அங்கிள்.
சரிம்மா, பார்த்து பத்திரம் என்ன.
ஆ சரி அங்கிள்.
சரி வாப்பா போலாம், நம்ம நேரம் ஆகுதுல்ல.
ஆ சரிப்பா.
எப்பாடி ஒரு வழியாக போயிட்டாவ. இப்போதான் எனக்கு மனசுக்கு நிம்மதியாக இருக்குப்பா. எங்கள் அப்பா வர்ற வரைக்கும் இங்கேயே இருந்துருவாங்களோன்னு நான் கூட பயந்துட்டேன். அப்பாவுக்கு மட்டும் விஷயம் தெரிஞ்சுது கொன்றுவாவே என்னைய. வேற குடிச்சிட்டு வந்து அதே காரணம் கண்டு அம்மாட்ட சண்டை கிண்டை போட்டாவனா நான் செத்தேன். அவருக்கு விஷயம் தெரியாமல் இருக்க வரைக்கும் சந்தோஷம்.
உன் வருங்கால மாமியார் தலை தெறிக்க ஓடிச்சு போல இருக்கு.
இப்ப லூசு கிறுக்கி மாதிரி பேசாதானே. இந்த மாதிரி மாமியார்லாம் எனக்கு வேண்டே வேண்டாம்ப்பா.
அப்ப உன் சரணு?
சரணும் தேவையில்ல, ஒரு மண்ணாங்கட்டியும் தேவையில்ல. அந்தளவு ஓடி போக சொல்லு. எம்மா எப்போ இதுவே எந்திரிச்சு ஓடணும்னு எனக்கே வெறுப்பாகி போச்சு.
இன்னைக்கு புள்ள அப்போ அந்த சரண் அம்மா பாத்ரூம்ல தான் கிடக்கும் பாரு.
ஏம்ப
நான் செஞ்ச சம்பவம் அப்படி. ஐயையோ, சோனி குடிக்க காப்பில ஏதாவது சம்பவம் பண்ணிட்டா போல இருக்கே.
எப்ப கிறுக்கி என்ன பண்ணுனா? ஏதோ பால் டைல கலந்துட்டியா? எலி மருந்து கிளி மருந்து என்னத்தையும் போட்டுட்டியோ?
சேச்சே, என்ன என்ன கொலகேஸ்ல உள்ள போய் சொல்றியோ? அதெல்லாம் போடல.
வேற என்னப்பா பண்ணுனா?
சால்ட், சோடா உப்பு, சுகர் மூணையும் கலந்து கொடுத்துட்டேன் உன் மாமியாருக்கு. கொஞ்சம் வச்சிருக்கேன், டேஸ்ட் பண்ணி பார்க்குறியா?
ஐயோ, அதுக்கு தான் அது அனகொண்டா மாதிரி வாயை பொளந்துச்சோ.
வேற என்ன, அது என்ன கொஞ்சம் நெஞ்ச பேச்சா பேசுது? நம்ம வீட்டுக்கு வந்துட்டு நம்மளே நக்கலா பேசுது. அதான் கடுப்பாயி போச்சு. அதான் காப்பில எல்லாத்தையும் கலந்துட்டேன்.
எப்ப பாவம் பே.
என்னப்ப திடீர்னு பாவங்க? உன் மாமியார் மேல அதுக்குள்ள பாசம் வந்துருச்சா?
சி, அது எனக்கு மாமியாரும் கிடையாது கோமியாரும் கிடையாது. இல்லை, அது காப்பி இப்படியாவே வந்தலுக்கு போட்டு கொடுக்காது, அதுக்கு தான் பாவம்னே. ஃபஸ்ட்டு தான் கொஞ்சம் ஒரு மாதிரி பேசிச்சு, அதுக்கப்புறம் கொஞ்சம் நல்லா தான் லாஸ்ட்டில் பேசிச்சு வெளியே போயிட்டு வந்ததுக்கப்புறம்.
அதெல்லாம் எனக்கு தெரியாதுல்ல, நான் காப்பி போட போயிட்டேனே. அது உன்கிட்ட நல்லா பேசிச்சா அதுக்கப்புறம் கோவமா பேசிச்சான்றதெல்லாம் நமக்கு தெரியாது. ஃபர்ஸ்ட் வந்தது அது பேசின பேச்சுக்கு அது வாயில என்னத்தையாவது தான் ஊற்றி இருக்கணும்.
சே, சோனிக்கு என் மேலே அவ்வளோ பாசமா?
இங்க பாரு, உன்னை அடி வாங்க வைக்கதா இருந்தாலும் சரி, உன்னை திட்ட வைக்க வேண்டிய வேலையா இருந்தாலும் சரி, அதெல்லாம் நான் தான் அம்மா மூலமா பண்ண வைப்பேன். வேற யாருக்கும் அந்த வாய்ப்பை தர மாட்டேன்.
நான் என் மேலே பாசத்தில் தான் ஏதோ பண்ணுறியேன்னு நினச்சிட்டேன். நீ சரியானவதாளா?
எத்தனை முறை அம்மாட்ட அடி வாங்கி தந்திருக்கேன் உனக்கு. அதெல்லாம் நான் தான் பண்ணுவேன். என்ன என்னெல்லாம் ஒரே சிரிப்பா இருக்கு? யாருல அந்த விருந்தாளி வீட்டுக்கு வந்தது? நான் இங்கிருந்து இந்த தெருவழியா வர்றதுக்குள்ள ஒரு கார் எப்படி போச்சு? அந்த கார்ல தான் விருந்தாள் வந்துச்சோ? வந்தே போயிட்டாவளோ? நம்ம வீட்டுக்கு கார்ல வந்த விருந்தாளி யார் அது? அப்போ ஏதாவது சொன்னாவளா? வா, நீ வீடு வீடா அப்படியே கதை பேசிட்டு சுவா வாரிட்டு அப்படியே பொறுமையா வா. வந்த விருந்தாலும் உனக்கு விடிய விடிய காத்து கிடப்பாவ உனக்காண்டி. ஏலா, பெரிய பொண்ணு கொஞ்சம் உதவி கேட்டான்னு அங்க போனேன். அதுக்கப்புறம் சரி இழிச்ச வச்சு ஒரு எட்டு பார்க்கவே இல்லையே, 2-3 நாளா தோட்டத்துக்கு அலைஞ்சிக்கிட்டு வேலையா கிடந்துட்டேன்னு அவளையும் ஒரு எட்டு பார்த்துட்டு வரலாமான்னு அங்க போனேன். அங்க அவ ஒரே அழுதுட்டு அடந்தா. அப்புறம் அவ வாந்தி வேற எடுத்துட்டா கிளம்பலான்ற நேரத்துல. அந்தால வேற அதெல்லாம் கொஞ்சம் தொடச்சி பிறக்கி எடுத்து போட்டுட்டு வரலாமேன்னு பார்த்தேன். போனு வேற சுவிட்ச் ஆஃப் ஆகி போச்சு.
ஆமாம், எத்தனை தடவைமா உனக்கு போன போடியது? ஒரு சார்ஜ் போட்டு வைக்க மாட்டியா உன் போனுக்கு?
சார்ஜ் போட மறந்துட்டேலா. சார்ஜ் எப்பயும் இருக்குமே இருக்கும். நான் இங்கே ரொம்ப பேசியே நோண்டியேன். சும்மா தானே நான் சார்ஜ் போட்டால் ஒரு வாரத்துக்கு அந்த ஆளை கிடக்கும். அதான் சார்ஜ் இருக்குன்னு நினச்சேன், பார்த்தா சார்ஜ் இல்லாமல் இன்னைக்கு ஆஃப் ஆகி போச்சு. அதான் அவசரத்துக்கு உனக்கு ஃபோன் பண்ணுனா உங்ககிட்ட பேசவே முடியாது. மற்ற நேரம் விடிய விடிய உங்க அக்கா கிட்ட பேசியேன்னு பேசுவா. நம்ம போட்டால் மட்டும் பேசவே மாட்டா அவசரத்துக்கு. நீ எதுக்கு தான் அந்த ஃபோனை வச்சிருக்கியே தெரியல. நேராக நடு ரோட்டில் கொண்டு வந்து வை போடு. ஒரு பஸ்ஸு கிசு எதை ஏற்றிட்டு வந்தாலும் போட்டோம் ஒரேடியா. எதுக்கு தான் அந்த ஃபோனை வச்சிருக்கியே தெரியல. சரில, கோவப்படாதீங்க. விருந்தாலும் வந்துட்டு உடனே கிளம்பிட்டோம்.
ஆமாம், சின்ன பொண்ணு அம்மா வந்து உன்கிட்ட சொல்லி எவ்வளோ நேரம் ஆயிருக்கும். நீ அதுக்கப்புறமும் வராமல் இருந்தா எவ்வளோ நேரம் தான் அவியலும் காத்திருப்பாவ? எப்படி ஒரு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரமாவது இருந்திருப்பாவ.
அவ்வளோ நேரம் இருந்தாவளா? அப்பனா நீங்க ஓடி வந்து சொல்லியிருக்கலாம்ல, நான் உடனே வந்திருப்பேனே. ஆமா, இவிய கிட்ட சொல்ல வாராவ. நான் பெரிய பொண்ணத்த வீட்டுல இருக்கான்னா தான் அங்க ஓடி வந்தேன். அங்க அவி வீடே பூட்டி கிடந்து. நீ அதுக்கப்புறம் இழிச்ச வச்சு அக்கா வீட்டுக்கு போயிருப்பான்னு எனக்கு என்ன தெரியும்?
அப்புறம் சின்ன பொண்ணு அம்மா தான் வந்து சொன்னாவல்ல, அதுக்கப்புறம் உடனே வர வேண்டியது தானவே. அதுக்கப்புறம் எங்கே போனா?
வர்ற வழியில மூக்காயி மோவன் காலை உடச்சிட்டு அடக்கான்னாவ, ஊர்ல வந்து கிடக்கான்னு. சரி அதை பார்த்துட்டோமே, பார்த்துட்டு வேற அதை விசாரிக்காம வந்தா நல்லா இருக்காதேன்னு அவட்ட ரெண்டு வார்த்தை விசாரிச்சுட்டு நின்னேன் மோவனை பத்தி.
இப்போ எப்படி இருக்கா என்னன்னு. அதுல கொஞ்சம் நேரம் ஆகி போச்சு. அவ பேசிட்டு ரெண்டு வார்த்தையில விடுவான்னு பார்த்தேன்னா அவ இழுத்துக்கிட்டே இருக்கா, பேசிக்கிட்டே இருக்கா. வேற அவட்ட சரி நான் போனேன்னு என்னத்த சொல்லணும், நான் விருந்தாள் இருக்கான் நான் போறேன்னு சொல்லிட்டு தான் அப்பயும் உடனே ஓடி வந்தேன். அதான் போற போற இடத்துல அங்கங்க நின்று பேசிக்கிட்டே இரு. வெட்டி கதை பேசுறதுன்னா உன்னை அடிச்சுக்க ஆளே கிடையாது. என்னலா இப்படி சொல்லிவிட்டியே? சரி யார் வந்தா? சந்தியாவை பொண்ணு பார்க்க வந்தாவ, பூவெல்லாம் வச்சுட்டு வேயாச்சு. இனிமே கல்யாணத்துக்கு நாள் குறிக்க வேண்டியதுதான் பாக்கி. ஏ பிள்ளைகளா என்ன பேச்சு பேசிக்கிட்டு இருக்கியே? ஆமா அங்க பாரு, வீட்டுக்கு வந்தைய பூவு பழம் எல்லாம் வாங்கிட்டு வந்து பூவெல்லாம் வச்சுட்டு போயாச்சு. எல்லாம் யாரு வந்தா என்னன்னு தெளிவா சொல்லுங்களா. சும்மா மொட்டையா சொன்னா என்ன அர்த்தம்? யார் வந்தது வீட்டுக்கு? பெரியமாவ? பெரியமா பெரியமா வீட்டுக்காரர் இல்லாம வந்தாவ? அவி வந்தாலும் இப்படி உடனே போக மாட்டாவள. ஏம்மா பெரியமாலாம் ஒன்றும் கிடையாது. அதான் ஒரு பையன் தேவை, சந்தியா காலேஜ்ல உள்ள பையன் ஒருத்தன் வருவானே. ஆமா, குண்டா ஒரு கட்டையா ஒரு பையன். ஆமா ஆமா, அந்த பையலே தான். அந்த பையன் அவங்க அம்மா அப்பா எல்லாரையும் கூட்டிக்கிட்டு என்னமோ பொண்ணு பார்க்க மாதிரி வந்தான். ஏன்னா என்ன சொல்லியா, அந்த பையனோட அம்மா அப்பாவா வந்தாவ? ஐயே நான் பார்க்க முடியாம போச்சே. இல்ல நீ கொஞ்ச நேரம் இருக்க சொல்லியிருக்கலாம்ல, நான் உடனே வந்திருப்பேனே. ஆமா நீ நல்லா வந்து கிழிச்சல்ல. மெனக்கெட்டு ஒரு ஆளு வந்து சொல்லியும் உடனே வராம தெருவுல ரோட்ல போற வார இடெல்லாம் நின்று நின்று கதை பேசிட்டு வந்தா உனக்கு விடிய வரைக்கும் இங்க காத்திருப்பாவளோ? அவியலுக்கு நாளைக்கு என்னமோ ஃபங்க்ஷன் இருக்கான், அதனால அவிய வீட்டுக்கு என்னமோ நிறைய திங்ஸ் எல்லாம் வாங்கணும்னு சொல்லிட்டு போக வேண்டியிருக்கு, நேரம் ஆயிட்டுன்னு சொல்லி வேற கிளம்பிட்டாங்க. ஐயே நான் பார்க்காம போயிட்டேனே. அந்த பையன் தாய் தகப்பனா பார்க்கணும்னு இருந்தேன். நல்ல பையன். அந்த பையன் அம்மையெல்லாம் எனக்கு பிடிக்கவே இல்லப்பா. அது பேசுறதும் நடந்துக்கிறதும் சை. ஏலா பெரிய ஆளுகளை பத்தி அப்படி பேசக்கூடாது. ஏன் என்ன சொல்லிச்சு? அது ஒன்றும் இல்லம்மா, சதீஷ் பூமாரி நான் எல்லாம் எக்ஸாம் எழுதிட்டு இருந்தோம்ல, சந்தியா டெஸ்ட் வைக்கணும்னு சொல்லியிருந்தால. ஆமா, அப்பதான் யாரோ கூப்பிடியாவன்னு வந்து பார்த்தோம் பத்துக்க. பார்த்தா இவிய சரி வாங்க உள்ள உட்காருங்கன்னா. அப்புறம் சதீஷும் சரி நான் இனிமே கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறான். அவனை பார்த்ததும் அந்த கிழவி சொல்லுது, என்ன தாய் தாப்பெல்லாம் வீட்டுல இல்லாத நேரத்துல ஆம்பளை பையெல்லாம் வந்துட்டு போறான் அந்த வீட்டுக்கு அப்படின்னு கேக்குது. எவ்வளவு கொழுப்பு இருக்கணும் அந்த கிழவிக்கு. அப்படியே கேட்டுச்சு அந்த பொம்பளை.
ஆமாம்மா, எனக்கே கொஞ்சம் ஒரு மாதிரி ஆகிப்போச்சு. அதுக்கப்புறம் அது எங்கள் சித்தி பையன்தான் தம்பி மாதிரி அப்படின்னு சொல்லினேன்.
சரி நீங்கள் ஏதோ மனசுல வச்சுக்கிட்டு வருத்தப்படாதீங்க. அந்த பொம்பளைக்கு தெரியாதுல்ல அது சித்தி பையன்னு. ஐயே அது பேசுனதெல்லாம் யாராவது மனசுல வச்சுக்கிடுவாவளா? சரியான லூசு கோம்பையா இருக்கும் போல இருக்குது. எனக்கு வந்து ஆத்திரத்துக்கு நான் அந்த கிழவிக்கு மட்டும் என்ன தெரியுமா பண்ணேன்? காப்பில உப்பு, சோடாப்பு, அப்புறம் என்னது சீனி, இதெல்லாம் போட்டு கலந்து கொடுத்துட்டேனே. இதெல்லாம் என்ன சொல்லியா? ஆமா, வேற இந்த மாதிரிலாம் பேசினா கோபம் வராதோ? அதான் கடைசியில தெரிச்சு ஓடிடுச்சு கிழவி. அநேகமா வயித்த கித்த கலக்கிருக்கோம்னு நினைக்கேன், அதான் எந்திரிச்சு ஓடி இருக்குமா இருக்கும். இல்ல அப்படிலாம் பண்ண கூடாதுல, நம்ம வீட்டுக்கு வந்தையில நம்ம தானே நல்லபடியா கவனிக்கணும். எம்மா நீ வேற சும்மா இருமா, நல்ல விதமா பேசினா நம்மளும் நல்ல விதமா பேசணும். இந்த மாதிரி வாய் ஓவரா பேசினா அந்த வாயிலே வெடிய வச்சு அனுப்பி விடணும்.
இனிமே எந்த வீட்டுக்கும் போய் இப்படிலாம் வாய் விடாதுல்ல, வாயை விட்டு காப்பில இதெல்லாம் கலந்து தந்துருவாங்கன்னு ஒரு பயம் இருக்கும்ல, அதுக்குதான். லேசு பட்டவங்களும் இல்லல நீங்கள. கொஞ்ச நேரம் நான் இல்லைன்னா தான் என்னென்ன அட்டகாசம் பண்ணிக்கிட்டு இருந்திருக்கீங்க நீங்கள.
எம்மா நான்லாம் ஒன்றும் பண்ணலை, எல்லாம் இவ பண்ண வேலை தான். எனக்கே அவிய போன அப்புறம் தான் இவ சொன்னான். நானும் இப்படிலாம் பண்ணக்கூடாதுன்னு தான் சொல்லிக்கிட்டு இருந்தேன்.
நல்ல வேலை அவிய கிளம்புனதான் நல்லதுதான். வேற உங்க அப்பன் வந்தாலும் யாரு எவருன்னு கேள்வி கேட்பாரு, வேற இவருக்கு பரதுன்னு சொல்லி தீர இயலாது.
ஆமாம்மா, அதான் நான் அந்த பையன்கிட்ட மெதுவாக நைஸாக சொன்னேன் பத்துக்க. நன்றி சொல்ல வந்தையே ஒரு ஃபோனை பண்ணி சொன்னா என்ன, என்னத்துக்கு இப்படி வீட்டுக்கு அவ்வளோ வரையும் கூப்பிட்டுட்டு வந்தியே, இப்போ நான்லாம் எங்கள் அப்பா கிட்ட மாட்டிக்கிடுவேன், ஒழுங்கா காப்பியை குடிச்சிட்டு ஓடி போயிருங்கன்னு சொல்லி அந்த பையன்கிட்ட திட்டுனேன்னா அந்த பையன் காப்பியை குடிச்சிட்டு அவ்வளோ வரையும் கூப்பிட்டுட்டு போயிட்டான்.
இப்ப சந்தியா, நீ என்னை விட பெரிய சம்பவமா பண்ணியிருந்திருக்கியே.
வேற அப்பா கிட்ட மாட்டிக்கிட்டு முழிக்கிறது நான் தானே.
ஏலா இதெல்லாம் ஆனாலும் ரெண்டு பேருக்கும் ரொம்ப ஓவர் தானா? வீட்டுக்கு வந்த விருந்தாளிகிட்ட இப்படிதான் நடந்துக்கிடுவீங்களோ? நாளைக்கு போற வீட்லயும் இப்படிதான் நடந்துக்கிடுவீங்களோ? வேற பாக்குறைய என்ன நினைப்பாவ, என்ன லட்சணத்துல பிள்ளைய வளர்த்திருக்கான்னு என்ன எல்லாம் குறை சொல்லுவாவ? இப்படியே நடந்துக்கிடியது. எப்ப கொம்மி, அப்ப அவிய பேசுனதெல்லாம் தப்பு இல்லையோ? ஒரு வீட்டுக்கு வந்தா எப்படி நடந்துக்கிடணும்னு அவியலுக்கு தெரியாண்டாமோ? ஏன் சதீஷ் ஒருவேளை என் கூட பிறந்த அண்ணனாவே இருந்திருக்கலாம். அவன் வீட்டுல இருந்து சரி போயிட்டாரே வெளியேன்ட்டு போனா உடனே அவனை தப்பா சொல்லுவாவளோ? அந்த மாதிரி பேசினா பாத்துக்கிட்டு இருக்கணுமா சும்மா? அதுக்கு தான் வச்சேன் காப்பியில வெடி.
எம்மா வேற அப்பாவுக்கு தெரிஞ்ச திட்டுவாவுள்ள, அதான் பயமாக இருந்தது. வேற குடிச்சிட்டு வந்து அதே காரணம் கண்டு என்னைக்குனா உன்ட்ட சண்டை போடுவாங்களோன்னு பயந்து தான் நான் வேற கிளம்புங்க சீக்கிரம்னு சொல்லி திட்டினேன் அந்த பையனை. அன்னைக்கு ஃபோன் கொண்டு வந்து தர வரும்போதே அப்பாவுக்கு தெரியாமல் தானம்மா நீ சமாளிச்சுட்டு இருந்தா, வேற திட்டுவா குடிச்சிட்டு இருந்தாளு அப்படின்னு சொல்லி அதனால தாம்மா அப்படி சொன்னேன்.
இப்ப புரியுது வந்து எதுக்கு ஓடுனாவன்னு. நீங்கள் இப்படி விரட்டி விட்டுருக்கீய, அதான் அவிய ஓடி இருக்காவ. இல்லாட்டின்னா இருந்து பார்த்துட்டு போயிருந்திருப்பாவ, நானும் பார்த்திருப்பேன் அது யாருன்னு. இருந்தாலும் உங்களுக்கு கொஞ்சம் நெஞ்ச கொழுப்பு இல்ல. அந்த பயலுக்காண்டியாவது கொஞ்சம் நீங்க பொறுத்து போயிருந்திருக்கலாம்ல.
லட்சுமி.
ஏம்மா ஏம்மா திட்டாதம்மா, அப்பா வந்துட்டாவ வேற கேப்பாவ.
உங்கள் வேலை அப்புறம் கவனிச்சுக்கிடியே.
என்ன லட்சுமி பிள்ளையில திட்டிகிட்டு இருக்கியாக்கும்? எப்ப பாரு அதுவெல்லாம் திட்டிக்கிட்டு இருக்கதே உனக்கு வேலையா போச்சு.
ஆமா, வேற ஒரு வேலையும் செய்யாண்டங்களவே, வேற அவ்வளோ திட்டாம வேற கொஞ்சமா செய்ய முடியும்.
சின்ன பிள்ளைகளு படிக்கிற வயசுல படிக்கட்டும், அதுவள வேலை வேலைன்னு இங்கேயும் வேலை செய்ய சொல்லிக்கிட்டு வேற அது போற வீட்லேயும் போற காலத்துல அங்கேயும் வேலை செய்யணும். பிள்ளைகள் அம்மா வீட்லயாவது சந்தோஷமா இருக்கட்டும். அதுவள போய் வேலை செய்ய வேலை செய்யணியா அதுவள போட்டு இப்படி தொல்லை பண்ணியா? போ, ஒரு டம்ளர் காப்பி போட்டு எடுத்துட்டு வா, ஓடு.
நீங்க நல்லா சப்போர்ட் பண்ணுவீங்க உங்க பிள்ளைகளுக்கு. திடீர் திடீர்னு எங்க இருந்து திடீர்னு இந்த ஞானோதயம் வருமோ தெரியல. ஆனா குடிச்சா உன் பிள்ளைகளுக்கு சேட்டை பண்ணது ஒரு மாசம் மதிக்க மாட்டேங்குது, ஒன்றும் செய்ய மாட்டேங்குன்னு நீரும் சேர்ந்து திட்டுவியாரு. உமுருக்கு பயந்து தான் நான் அதுவரை அடக்கிக்கிட்டு இருக்கேன்.
அது நீ இந்த மாதிரி வேலை செய்ய மாட்டேங்கன்னு கத்திட்டு அடக்கும்போது ஞாபகம் உரம் குடிச்சிருந்தா. அப்போ நானும் சேர்ந்து சொல்லியது தான். அதுக்கும் காரணம் நீ தான்.
ஆ இப்போ எல்லா வழியும் என் மேல தூக்கி போடுங்க.
சரி சரி, இப்போ ஒரு வழியும் தூக்கி போடாண்டாம். போ, போய் முத காப்பி போட்டு எடுத்துட்டு ஓடு.
ஒரே காப்பி காப்பி காப்பி. நான் தான் அவ்வளோ வேலையும் செய்யணும். வீட்டில் இந்த ரெண்டு பொட்டை பிள்ளைகளும் ஒரு வேலையும் செய்யப்படாது தானே.
என்ன வீட்டு முழுக்க காப்பி கப்பா இருக்கு? யாரும் வீட்டுக்கு விருந்தாலே வந்தது? அங்க என்ன பழம் பூவெல்லாம் இருக்கு?
ஐயோ இப்போ என்ன சொல்லி சமாளிக்க இந்த மனுஷனை? வேற இப்போ நம்ம சொன்னாலும் இவருக்கு புரியாது. ஏன் என்ன எதுக்குன்னு கேள்வி கேட்பாரே. இப்போ என்னமாவது சொல்லி சமாளிக்கணுமே. ஆ அது வந்துப்பா.
யாரும்மா வாங்கிட்டு வந்தா? யாரும் விருந்தாலும் வந்துச்சா நம்ம வீட்டுக்கு?
எங்க அதெல்லாம் ஒன்றும் விருந்தாலெல்லாம் ஒன்றும் வரலங்க. நம்ம பெரிய பொண்ணு வீட்டில் பால் காய்ப்புக்கு நிறைய பழம் பூ நாங்கள் நிறைய கடந்து வந்துக்கிடுங்க. அவ ஃப்ரிட்ஜில் இருந்துன்னு சொல்லி எடுத்து தந்தா. இன்னைக்கு வீடு கொஞ்சம் க்ளீன் பண்ண வரதுக்கு சொன்னாலா அங்கே போனேன், அவ தந்தா. அதை தான் எடுத்துட்டு வந்தேன். வீட்டுக்கு வந்ததும் ஆளுக்கு ஒரு டம்ளர் காப்பியை போட்டு குடிச்சிட்டு இதில் உட்கார்ந்துருந்தேன் இவ்வளோ நேரம். அதான் காப்பி குடிச்ச டம்ளரையாவது போய் கழுவுங்களான்னு அவளோட சத்தம் போட்டுக்கிட்டு இருந்தேன். அப்பதான் நீங்க வந்தீங்க.
அப்படியா, சரி சரி.
ஆ ஆமாப்பா, இந்த நான் காப்பி கப்பெல்லாம் எடுத்துட்டு போய் கழுவிடுறேன்ப்பா.
எம்மா நல்ல வேளை நான் தப்பிச்சேன்.
சந்தியா நான் வீட்டுக்கு போயிட்டாரே.
ஆ சரி பூமாரி, நான் நாளைக்கு பேப்பர் கரெக்ஷன் பண்ணி தந்துடுறேன்னு.
ஆ சரி. நல்ல மல்லிப்பூ, நல்ல வாசமா இருக்கு. பெரியம்மா நான் வீட்டுக்கு போயிட்டாரே. ஏம்மா இரு, சாப்பிட்டுட்டு போலாம். இல்ல பெரியம்மா, நேரம் ஆயிட்டு, நான் வீட்டுல போய் சாப்பிட்டுக்கிட்டேன். ஆ சரி, அப்ப பார்த்து போயிட்டு வாம்மா. ஆ சரி பெரியம்மா.
லட்சுமி, அந்த பழத்தை எடு பார்ப்போம். அதில் ஏதாவது சாப்பிட்டு பார்க்கலாம்.
இந்தாங்க, நீங்களே பார்த்து எடுத்து வச்சு சாப்பிடுங்க.
ஐயே, நிறைய பழம் இருக்க. ஏதாவது ரெண்டு பழத்தை எடுத்து கழுவிதான் பார்ப்போம்.
ம் எனக்கு அடுப்பங்கரையில நிறைய வேலை கிடக்கு, நீங்களே எடுத்து கழுவி வச்சு சாப்பிடுங்க.
என்னாச்சுமா, வண்டியை நிப்பாட்டி வாந்தி எடுத்துக்கிட்டு இருந்த? எதுவும் உடம்புக்கு முடியலையா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை. அந்த பிள்ளை போட்டு தந்த காப்பி அந்த லட்சணத்தில் இருந்து குடிக்க அவளை வாயில வைக்க அவளை என்னன்னு தான் நீங்கள் அந்த காப்பியை குடிச்சியலோ தெரில. அதில் வேற நல்லா இருக்கு அம்மாடியே அப்பாடியேன்னு பாராட்டு வேற அந்த காப்பிக்கு. உங்கள் ரெண்டு பேருக்கும் கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லைல. நான் போடிய காப்பியை நீங்கள் குறை சொல்றீங்க, நான் செய்ய சமையலை குறை சொல்றீங்க, இங்கே இவிய சமையலை பாராட்டுறிய. அந்த லட்சணத்தை தான் நான் இன்னைக்கு பார்த்துட்டேனே.
என்ன ரமணி சொல்லியா? காப்பி நல்லா தான் இருந்தது.
ஏது அந்த உப்பு காப்பி உங்களுக்கு நல்லா இருந்துச்சோ?
உப்பு காப்பியா? நல்லா சீனி போட்டு நல்லா இனிப்பா தானே இருந்தது காப்பி.
ஆமாம்மா, காப்பி நல்லா தான் இனிப்பா இருந்தது. நீங்க என்ன உப்புங்கிய? நீங்க சுகர் கம்மியான்னு சொல்லி கேட்டீங்க, அதனால உங்களுக்கு சுகர் கம்மியா தானே அந்த பொண்ணு போட்டு கொண்டு வந்தேனிச்சு.
அப்போ அவ எனக்கு மட்டும் சுகருக்கு பதிலாக உப்பை போட்டு கொண்டு வந்துட்டா போல இருக்கு.
ரமணி, யாராவது அப்படி செய்வாங்களா? சும்மா நீ பாட்டுக்கு எதுவும் சொல்லிக்கிட்டு இருக்காத.
ஆமாம், எனக்கு அந்த பிள்ளைக்கு முன் ஜென்மத்து பகை, அதனால நான் அவ மேலே பழிய போடியேன். ஏங்க யாராவது வியானன்னு பழி போடுவாங்களாங்க? நான் உப்பு காப்பியை குடிச்சதுனால தான் சொல்லியேன். நானே இன்னைக்கு தான் பார்க்க வந்திருக்கேன் இந்த பிள்ளைய. வேற எனக்கு என்ன இந்த பிள்ளைக்கு எனக்கு என்ன முன் ஜென்மத்து பகையாங்க?
நானும் அதான் கேட்கேன், உங்க ரெண்டு பேருக்கு என்ன முன் ஜென்மத்து பகையா? உனக்கு மட்டும் அது உப்பள்ளி போட்டு தர்றதுக்கு?
அதான் எனக்கும் தெரியல.
சரி விடு, நமக்கு அவங்களுக்கு என்ன சம்பந்தம் இருக்கு? நம்ம என்ன வரைய போறோம்?
நெடுஞ்சாலை தன்னை நான் கடந்தேன்.
அன்று என்னை நிலம் கேட்டதம்மா.
அம்மா ரமணி, நீ உன் தம்பி நம்பர் வச்சிருப்பல்ல, அவன் நம்பர் இருந்தா அவன் ஊர் என்ன ஏது இப்ப எங்க இருக்கான் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் விசாரிக்கப்படாதா?
ஆமாங்க, அன்னைக்கு அவன் ஃபோன் பண்ணுனா அவன் நம்பர் என் ஃபோனில் இருக்க பார்த்துக்கிடுங்க. ஆனால் நான் அவன் நம்பரை சேவ் பண்ணலையே.
சேவ் பண்ணலனாலும் கால் ஹிஸ்டரியில கிடக்கும், அதை பார்த்து எடுக்கலாம்.
ஆனால் இப்போ ஃபோனு ரிப்பேர் பண்ணுற கடையில் தானங்க இருக்கு.
போனு ரிப்பேர் பண்ற கடையில இருக்கா? ஏன் என்னாச்சு போனுக்கு?
ஃபோனு சரியாக பேசும்போது கேட்க மாட்டேங்க, அதுக்கப்புறம் கட்டாயி கட்டாயி போகுது பார்த்துக்கிடுங்க. அந்த தான் இந்த சரணு பையன்கிட்ட காலேஜுக்கு போகும்போது கொஞ்சம் கடையில் கொடுத்துட்டு போயான்னே, அவன் காலையில் தான் கொடுத்துருப்பான்.
சரியா போச்சு போ.
ஏங்க என்னாச்சு? கடையிலேருந்து ஃபோனை வாங்கினதுக்கப்புறமா நான் அதுலேருந்து நம்பர் எடுத்து பேசிக்கிடலாங்க.
போனை சர்வீஸ் பண்ண கொடுத்ததுக்கு அப்புறமா எப்படி அதுல நம்பர் இருக்கும்? நீ இந்த நம்பரை சேவ் பண்ணலங்கியே. இனிமே அந்த நம்பர்லாம் அதுல இருக்காது. இனிமே உன் தம்பியா போன் பண்ணாதான் நீ பேச முடியும், நீ எல்லாம் போட்டு பேச முடியாது.
ஐயே, அப்போ அந்த சந்தர்ப்பமும் எனக்கு இல்லையா? நான் அந்த பிள்ளைகிட்ட அவங்க அப்பயும் பேர் என்னன்னு கேட்டேன். அதுக்குள்ளே அந்த சின்னவா இந்தாங்க ஆண்டி டீ எடுத்துக்கிடுங்கன்னு வந்துட்டா நீட்டிக்கிட்டு. கடைசியில் அந்த பிள்ளையும் பேர் சொல்லிச்சா என்னன்னு கவனிக்கல, நானும் வேற மறுபடியும் கேட்காம விட்டுட்டேன்.
சரி விடு, எதுக்கு போட்டு நீ மனசை குழப்பிக்கிட்டு இருக்கா? அது யார வேணா இருந்துட்டு போட்டு, உங்க தம்பி பேசும்போது நீ கேட்டு தெரிஞ்சுக்க.
ஆமாங்க. ஆமா, திடீர்னு உங்க பையன் என்ன சரண்யாக்கு துணி எடுக்கிறதுக்கு வாமா வாமான்னு அறக்க பறக்க நம்மளை கூட்டிட்டு வந்தான். என்ன திடீர்னு மனசு மாறிட்டான் போல இருக்கு.
இப்பயாவது மனசு மாதிரி அத்தை முழுக்க துணி எடுக்கணும் வான்னு கூப்பிட்டானே, அதை நினைச்சு சந்தோஷப்படு.
ஆமாங்க, அது என்னமோ சரிதான். இனிமே இந்த பயலை கொஞ்சம் இந்த ஊருக்கு அப்புறம் இந்த வீட்டுக்கெல்லாம் அவ்வளோ வரப்படாதுன்னு சொல்லி வைக்கணுங்க இவனை.
யாரமணி?
ஏங்க எனக்கு இருக்க பயமே இந்த பையன் இந்த வீட்டுக்கு வந்த அப்புறம் தான் அவ்வளவா வாசலில் வச்சு ஒப்பிச்சான், நாங்கள் வருவேன் போவேன்னு. எனக்கு அப்பயே எனக்கு மனசு ஒரு மாதிரி உறுத்த ஆரம்பிச்சிட்டு, அது வரைக்கும் நான் சந்தோஷமாக தான் இருந்தேன். அதுக்கப்புறம் தான் எனக்கு என்னமோ பிடிக்காத மாதிரி ஆயிடுச்சு அந்த குடும்பத்தை பார்க்கும்போது. இனிமேலும் நமக்கு அந்த சங்காத்தம் வேண்டாம். அவிய உதவி செஞ்சாவளா அந்த மரியாதையோடு இருக்கட்டும். மறுபடியும் என்னமோ நாளை பின்ன அவியல் பேசி வாங்கி இருந்தாவன்னு நாளைக்கு இந்த பிள்ளைய தான் கட்டுவேன்ட்டான்னு வைங்க, அப்புறம் நமக்கு தான் சிரமம். அதான் அவன் சொல்லியேன், நம்ம நினச்ச காரியம் நடக்கணும்னா இவனை இங்கே பேச விடக்கூடாது. வயசு கோளாறுல பேசிட்டாவன்னு வைங்க நாளை பின்ன வேற நமக்கு தான் அது தலைவலி.
சத்தமா பேசாத, அவன் காதுல கேட்டுற போகுது. கேட்டானா வேற அவன் சண்டைக்கு வர போறான்.
அவன் காதுல என்னமோ கெட்டு செட்டு கெட்டு செட்டும் போவல, அதை மாட்டிக்கிட்டு தூங்கியான் பாட்டி கேட்டுக்கிட்டு. அவனுக்கு நம்ம பேசியது கேட்காது, இருந்தாலும் நம்ம மெதுவாக தானே பேசியோம்.
இங்க பாரு ரமணி, நீ பாட்டுக்கு அவன்கிட்ட ஏதோ ஒண்ணு சொல்ல போவ, அவனுக்கு இல்லாத எண்ணெல்லாம் வந்துடக்கூடாது. நீ பாட்டுக்கு கண்டுக்காத, அவனை அப்படியே விட்டுரு. அதுக்கப்புறம் நம்ம பாத்துக்கிடலாம். நாளைக்கு அங்க தங்கச்சி வீட்டுக்கு போறோம்ல, தங்கச்சி பிள்ளைக்கு பிறந்த நாளைக்கு எல்லாம் கொடுத்துட்டு வாங்கிட்டு தங்கச்சிட்ட பேசி ஒரு முடிவு எடுத்துட்டு வருவோம்.
ஆ சரிங்க.
இப்ப எந்த கடைக்கு முத போனோம்?
நேரம் ஆகி போச்சுல, ஏதாவது ஒரு நல்ல கடையை பார்த்து நிப்பாட்டுங்க. சேலையை வாங்கிட்டு அதுக்கப்புறமா கடையில சாப்பாடெல்லாம் வாங்கிட்டு வீட்டுக்கு போய் சாப்பிட்டுக்கலாம் என்ன? இனிமேலாம் போய் என்னால் சாப்பாடெல்லாம் செஞ்சுட்டு அடக்க இயலாது. நாளைக்கு காலையிலே வேற அங்கே கிளம்பணும் பத்தியில.
ம் சரி சரி, ஹோட்டல்ல வாங்கி தரணா தானே? சரி வாங்கி தரேன் வா.
சே சரண் பாவம்ல, நான் பாட்டுக்கு என்னோட சுயநலத்துக்காண்டி சீக்கிரம் அவங்களெல்லாம் கூட்டிகிட்டு போன்னு சொல்லிட்டேன். அவன் வேற என்ன நினச்சானோ தெரில. அவனுக்கு ஒரே ஒரு சாரின்னு மெசேஜ் மட்டும் போட்டு விட்டுறலாம். நானும் அவங்க அம்மா அப்பாவெல்லாம் கூப்பிட்டு வர சொன்னேன், தேவையில்லாமல் கூப்பிட்டு வந்துட்டு நம்மளை மனச்சங்கடத்தில் ஆளாக்குறான், ஏன் நிலமை தெரியாமல். சரி ஒரு சாரின்னு மட்டும் அனுப்பி பார்ப்போம், என்ன சொல்கிறான்னு பார்க்கலாம். கோவமாக இருக்கானா இல்லை நார்மலாக இருக்கானான்னு தெரிஞ்சுக்கிடலாம்ல. அனுப்பியாச்சு.
சந்தியா தான் மெசேஜ் பண்ணியிருக்கா. இவ எதுக்கு சாரின்னு கேட்டு இப்போ நமக்கு மெசேஜ் பண்ணியிருக்கா? சரி, நம்மளும் ரிப்ளை பண்ணிடுவோம்.
ஏன் சாரின்னு அனுப்பியிருக்க?
நான் தான் சந்தியா உங்ககிட்ட சாரி கேட்கணும்.
நான் தான் உன்னோட சுச்சுவேஷன் தெரியாமல் எங்கள் அம்மா அப்பாவை கூட்டிகிட்டு வந்துட்டேன். சாரி சந்தியா.
இனிமே இந்த மாதிரி உங்ககிட்ட கேட்காம எதுவும் பண்ண மாட்டேன், மன்னிச்சிரு.
என்ன இவன் நம்ம மேலே கோவப்படுவான்னு பார்த்தா இவன் ரொம்ப கவலையாக மெசேஜ் பண்ணுறான். நான் வேற கிளம்புங்க சீக்கிரம்னு சொன்னதும் கோவப்பட்டிருப்பான்ல நினச்சேன். பரவாயில்ல, என் நிலமைய புரிஞ்சுக்கிட்டான் போல இருக்கு.
சரி சந்தியா, எதுவாக இருந்தாலும் நான் நாளைக்கு பேசுகிறேன். இப்போ நீ சாப்பிட்டுட்டு தூங்கு. Good night.
ஆ, good night. சப்பா, நல்ல வேலை சரண் நம்ம மேலே கோவப்படலை, அது போதும் நமக்கு. எப்ப சோனி?
என்னவே?
படிக்கலையா?
இப்ப கொஞ்ச நேரம் சும்மா இருக்க விடுங்கவே. ஒரு நேரமும் போன நோண்ட விட மாட்டீங்களே என்னைய மட்டும்.
இல்லைவே, டெஸ்ட் வர போதில்ல, அதான் சொன்னேன்.
24 மணி நேரமும் டெஸ்ட் டெஸ்ட்னு மண்டையில கிறுக்கு பிடிக்க மாதிரி சொல்லிக்கிட்டே இருக்காதீங்க பே. கடுப்பாகுது. ஒரு மனுஷன் 10th 12th வந்தா போதும், சுத்தி இருக்கையெல்லாம் சாவடிச்சிருவாவ டெஸ்ட் டெஸ்ட்னு சொல்லி சொல்லியே நம்மள. எல்லாம் ஏ பிள்ளைகளா, ரெண்டு பேரும் சாப்பிட வாங்களா?
ஆ, இந்த வரோம்மா.
நீங்களும் இப்படிதான் வரேன் வரேன்னு சொல்லிக்கிட்டு அங்கேயே இருங்க. வந்து நீங்க எப்ப சாப்பிடுறீங்களோ சாப்பிடுங்க. நான் சாப்பிட்டுட்டு போய் தூங்க போறேன். எனக்கு உடம்பெல்லாம் வலிக்குது.